பேரரசன் ராஜராஜ சோழனின் அரண்மனை ஒரு நாள் மன்னனை பார்த்து சோழ பேரரசே கோவிலுக்காக கொடுத்த நன்கொடைகள் ஏராளம் இருந்தாலும் உங்கள் திருமுகத்தில் தீராத கவலை பரிந்திருக்கிறதே என்ன காரணம் என்றார் அமைச்சர் மன்னர் கண்மூடி யோசித்தார் நெடுங்காற்றை உள்வாங்கி சீராக மூச்சுவிட்டார் கண் திறந்தார் நிதானமான குரலில் பேசத் தொடங்கினார் சோழ பேரரசின் அடையாளமாக இந்த திருவுடையார் கோவில் ஆயிரம் ஆயிரம் ஆண்டுகளுக்கும் அழியக்கூடாது என்றுதான் கவலைப்படுகின்றேன் அரண்மனை தனி சொத்து ஆலயங்கள் மக்கள் சொத்து என்று கருதப்படுமாயின் மக்களுக்கு அதில் பங்கேற்க வேண்டும் சோழ மண்டலத்தில் கரைக்கூடியில் சிற்றூரில் வாழும் மக்களும் இந்த ஆலயத்தின் பங்குதாரர்களாக மாற்றிவிடும் திட்டத்தைத்தான் சிந்தித்து கொண்டிருக்கின்றேன் என்றார் திட்டம் என்ன மன்னா என்று அமைச்சர் கேட்டார் அதோ அந்த திருவிளக்குகள் செல்வந்தர்களின் நேர்த்தி கலன்களால் எரிகின்றன தினந்தோறும் கோவில்களில் தீபங்கள் எரிய வேண்டும் அதற்காக ஆடுகளையும் மாடுகளையும் ஏழைகளுக்கு வழங்கப் போகின்றேன் அதற்கு பதிலாக அவர்கள் திருவிளக்கு எரிய நெய் தந்தால் மட்டும் போதும் மொத்த வருமானமும் அவர்களுக்கே அதாவது ஏழையின் அடுப்பும் ஆலயத்தில் திருவிளக்கும் எரி ஒரே திரியில் எரியும் இந்த ஆலயத்தோடு அடித்தட்டு மக்களுக்கு உறவு மேம்படும் இதுதான் என் திட்டம் சரியா என்றார் மிக சரியானது மன்னா என்று வணங்கினார் அரசன் ஆணை பிறப்பித்தான் சென்றிடுவேன் எட்டு திக்குக்கும் கால்நடைகளை ஏழைகளுக்கு பகிர்ந்து கொடுங்கள் எந்த நிலையிலும் நிபந்தனை வழங்காது கட்டுப்பாடு வழித்து கண்காணியுங்கள் என்றான் ஒரு நாள் கோவில்களை சுற்றி வரும்போது ஒரு கோவிலில் மட்டும் விளக்கு எரியவில்லை காரணம் கேட்டறிந்தார் எவத்தூர் மாரையன் என்பவனுக்கு நாற்பத்திரெண்டு பசுமாடுகள் வழங்கப்பட்டுள்ளன அவனுடைய கட்டுப்பாட்டில் எரிய வேண்டிய விளக்கு கடந்த ஏழு நாட்களாக எரியவில்லை என்பதை அறிந்தார் ஏனவன் இறைவன் கட்டளையை நிறைவேற்ற மறுப்பவன் பூட்டுங்கள் தேரை ஓட்டுங்கள் வைத்தூருக்கு என்றான் காளிமலையால் சூழப்பட்ட ஒரு குடிசையின் முன் மன்னரின் தேர் நின்றது பேரரசன் வந்திருக்கின்றேன் மறையா வா என்று குரல் கொடுத்தார் உள்ளே ஒரு பெண்ணின் விசும்பலும் குழந்தையின் அழுகுறலும் கேட்டது சற்று நேரத்தில் கதவை திறந்து கசங்கிய சேலையும் கலைந்த கூந்தலும் களைய கண்களுமாய் பெண்ணொருத்தி வெளியே வந்தாள் அவளது இடுப்பில் நாராய் தொங்கிக் கொண்டிருந்தது ஒரு சவலை குழந்தை பேரரசை கண்டதும் அஞ்சி நடுங்கி கீழே விழுந்தாள் எழுந்திரு பெண்ணே நீயார் நான் தாங்க மாறையன் பெஞ்சாரி உன் கணவன் எங்கே என் புருஷன் ராசா கொடுத்த மாடுகளும் போன மாதம் காவிரி வெள்ளத்தில் ஆத்தோடு போயிடுத்து அவள் சொல்வதும் மொய்யா என்பது போல திரும்பி பார்த்தாராம் என்று வருத்தோடு தலையசைத்தனர் பொதுமக்கள் உனக்காக வருந்துகிறேன் ஆனால் ஒரு கேள்வி கடந்த மாதம் இறந்தார் என்கிறாய் ஏழு நாட்களுக்கு முன்பு வரை திருவிளக்கு எரிந்திருக்கிறது கணவனும் மாடுகளும் இறந்த பின் இருபத்தி மூன்று நாட்கள் எப்படி நீ விளக்கி அவள் தேம்பி தேம்பி அழுதாள் இடுப்பில் நழுவிய குழந்தையே மார்வோடு கட்டிக்கொண்டு அதை மட்டும் கேட்காதீர்கள் மன்னா என்று கலங்கினாள் பெண்ணே அஞ்சாதே உண்மையை சொல் சொல்கிறேன் மன்னா புருஷன் செத்து போய்விட்டாலும் ராசாவுக்கு கொடுத்த வாக்கை மீறக்கூடாது பாருங்க அதனால் என் தாய்ப்பாலை விற்று மூன்று ஆளாக்கு நெய் வாங்கி தீபத்தை எரிய வைச்சேன் ஒரு வாரமாக தாய்ப்பால் வத்தி போச்சு திருவிளக்கு அத்துப்போச்சு எங்களை மன்னித்திருங்கள் எமாசா என்று குழந்தையோடு தேரின் அடியில் விழுந்தாள் நடந்ததை அறிந்த பெருமூச்சு விட்ட மன்னன் ராஜராஜன் துடிதுடித்து போனான் கண்கள் கலங்கியது தேகம் சிலிர்த்தது தேரை விட்டு கீழறங்கி தாயும் குழந்தையும் சேர்த்தெடுத்து உன்னை போன்றவர்களால் தான் பெருமை அடைகிறது என் சோழப் பேரரசு இன்று முதல் இந்த தாயை திருமஞ்சனப்பணி பெண்ணாக நியமிக்கின்றேன் அரண்மனை சிற்பியை அழைத்து தாய்ப்பால் விளக்கரித்த இவள் பெயர் கல்வெட்டில் விடுங்கள் என்றான்